அப்பர் பெருமான் உள்ளம் உருகி நெஞ்சு நெகிழ்ந்து பாடி நம்மை வாழ்வித்தார். எத்தனை எத்தனையோ தத்துவங்களை எல்லாம் அவருடைய பாடலிலே நமக்கு கொடுத்தார். அவருடைய பாடல் நம்முடைய உள்ளத்தை உருக்கும். விறகில் தீயினன் பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளன் மாமணி ஜோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. ஆன்மாக்களிலே மூன்று வகை உண்டு. ஒரு மலமுடைய ஆன்மாக்கள் விஞ்ஞானகலர், இரண்டு மலமுடைய ஆன்மாக்கள் பிரளயாகலர், மூன்று மலமுடைய ஆன்மாக்கள் சகலர். ஒருவர் பனியல் மட்டும் போட்டிருப்பார், இன்னொரு பனியல் சட்டை இரண்டு அணிந்திருப்பார், இன்னொருத்தர் பனியல் சட்டை கோட்டு மூன்று அணிந்திருப்பார். அதுபோல மூன்று மலங்களுடைய ஆன்மாக்கள் சகலர், இரண்டு மலங்களுடைய ஆன்மாக்கள் பிரளயாகலர், ஒரு மலமுடைய ஆன்மாக்கள் விஞ்ஞான கலர். அந்த விஞ்ஞான கலருக்கு பகவான் உள்நின்று தன்மையாக அருள் புரிவான். இரண்டு மலமுடைய ஆன்மாக்களுக்கு இறைவன் முன்னின்று மான்மழு சந்திர ஜடாதரத்தோடு காட்சி தந்து அருள் புரிவான். மூன்று மலமுடைய ஆன்மாக்களுக்கு மானுட வடிவத்திலே வந்து படற்கையாக அருள் புரிவான். தன்மை முன்னிலை படற்கை. இந்த கருத்தைத்தான் தெய்வ சேக்கிழார் பெருமான் அந்த மூன்று மலமுடைய ஆன்மாக்களாகிய நமக்கு உணர்வரியனாய் இருக்கின்றான் என்று உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்றார். இரண்டு மலமுடைய ஆன்மாக்களுக்கு முன்னின்று அருள் புரிந்த தன்மையை நிலவுலாவிய நீர்மதி வேணியன். ஒரு மலமுடைய ஆன்மாக்கள் உன்னின்று ஜோதியாக அருள் புரிவதை அழகில் ஜோதியன். இந்த மூவருக்கும் பொதுவாக அம்பலத்து ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். இதே கருத்தை மாணிக்க வாசகர் ஒரு மலமுடைய ஆன்மாக்களுக்கு அருள் புரிவதை ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே இரண்டு முலமுடைய ஆன்மாக்கள் அவர்களுக்கு அருள் புரிவதை சூடரு பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெண்ணீற்றாய். மூன்று முலமுடைய ஆன்மாக்களை பங்கயத்து அயனுமால் அறியா நீதியே செல்வத் திருப்பெரும் துறையுள் நிறைமலரு குருந்த நேவிய சீராதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்றருளாயே என்று அருளி செய்யும். இறைவன் மணிக்குள்ளே ஒளி போல இருக்கின்றான் விஞ்ஞானகலது, பாலிலே நெய் போல இருக்கின்றான் பிரளயாகலது, விறகிலே நெருப்பு போல இருக்கின்றான் சகலது. ரொம்ப நுட்பமான கருத்து. விறகிலே இருக்கிற தீயை வெளிப்படுத்த வேணுமானா முருகே வாங்கி கடைய வேணும். பாலிலே படுகிற நெய் போல இருக்கிற இறைவனை வாங்கி கடைய வேணும். மணியிலே ஒளி போல இருக்கின்றவனுக்கு கடைய முன்னிற்பான், கடைய முன்னிற்பான், வாங்கி கடைய முன்னிற்பான், முருக வாங்கி கடைய முன்னிற்பான். அரிசியிலே தவிடு இருக்கிறது, முளை இருக்கின்றது, உமி இருக்கின்றது. அந்த உமி மாயாமலம், அந்த முளைக்கின்ற முளை கன்மமலம். அரிசியில அழிந்து இருக்கின்ற தவிடு ஆணவமலம். ஆணவமலம் அனாதியே உள்ளது. செம்பிலே களிம்பு போல, அரிசியிலே தவிடு போல. இந்த கருத்தை arunagiri பெருமான் இருவினை மும்மலமுமர இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருவினை மும்மலமுமர இரவியோடு இரவியரன் ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுகம் அதனையருள் இடை மருதில் ஏகநாயக லோகநாயக இமயவர் பெருமாளே. இருவினை மும்மலமுமரன் மலம் அற்ற ஆன்மாக்கள் சிவமாக விளங்கும். சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்பார் மணிவார்.
இந்த அரிய பெரிய கருத்தை சுவாமிகள் தெளிவாக நமக்கு உபதேசிக்கின்றார். விறகில் தீயினன், விறகிலே இருக்க தீயை சமப்பட்டு வெளிப்படுத்த வேண்டும். நன்றாக முருக வாங்கி கடைய வேண்டும். பாலை லேசா கடைந்தா போதும், வாங்கி கடைய முன்னிற்குமே, மணியை தொடச்சா போதும். விறகில் தீயினன் பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளன் மாமணி ஜோதியன். உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால். உறவு கோல் என்பது பக்தி, உணர்வு கயிறு என்பது ஞானம். பக்தி மத்தாக இருப்பது, ஞானம் கயிறாக இருப்பது. ஒரு நயம் மத்தியிலேதான் வெண்ணெய் படும், கயிற்றிலே படாது. கயிறு கொஞ்சம் தள்ளி இருக்கும். பக்தி உள்ளவர்கள் தான் இறைவனிடத்திலே நெருங்கி இருப்பார்கள், ஞானிகள் கொஞ்சம் விலகி இருப்பார். உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய. மூன்று சொல்லு, முருக வாங்கி கடைய. முருக வாங்கி கடையணும், வாங்கி கடையணும், சும்மா கடையணும். இந்த மூன்று தன்மைகளையும் மக்கள் உணரும் பொருட்டு விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளன் மாமணி ஜோதியான். உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருகே வாங்கி கடைய முன்னிற்குமே.